என்னது சம்மந்தி அம்மா இங்க தான் நின்றுட்டு கிடந்தாங்க. சந்து கேப்ல எங்க போனாங்கன்னு தெரியலையே. இங்க தான் நின்றுட்டு கிடந்தாங்க. நாமளும் மாவிகளை மறந்துட்டு அப்படியே உள்ள வெடுக்குன்னு ஓடிவிட்டோம். ஏதாச்சும் நினைச்சுக்கிட்டு கிடப்பாங்களோ?
அத்தே என்னாச்சு அத்தே? என்னாச்சு அத்தே? நீங்க மட்டும் இங்க நின்னுட்டு இருக்கீங்க, மத்தவங்களா எங்க?
அது வந்து மாப்பிள, ராணியை ரூமுக்கு மாத்திட்டாங்களா, மயக்க தெரிஞ்சிச்சு, எல்லாரும் போய் பாக்கிறதுக்காண்டி போயிருக்காங்க. ஐ, அம்மா கண்ணை திறந்துட்டாங்களா? அப்ப பாப்பாவும் கண்ணை திறந்திருக்கும். தாத்தா தாத்தா வாங்க தாத்தா, எனக்கு குட்டி தம்பியை பார்க்கணும் போல ஆசை இருக்கு, என்னை அவங்கிட்ட கூட்டிட்டு போங்க தாத்தா.
ஆ ஆ போலாமா போலாம், அதுக்கு தானே வந்திருக்கோம். போய் அம்மாவையும் தம்பியும் பார்க்கலாம். ராணி அப்ப கண்ணை முழிச்சிட்டாளா அத்தே?
ஆ முழிச்சிட்டா மாப்பிள, நல்லா தான் இருக்கா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, நல்லபடியா பேசிக்கிட்டு தான் கிடக்கா.
அப்ப சரி, முதல்ல நான் போய் ராணியும் குழந்தையும் பார்த்துட்டு வரேன். இந்தாங்க அத்தே, சாப்பாடு பார்சல் வாங்கிட்டு வந்திருக்கேன், எல்லாரும் உட்காந்து சாப்பிடுங்க. ஆ அத்தை, நாங்கெல்லாம் சாப்பிட்டு வந்துட்டோம், அதனால உங்க எல்லாருக்கும் தான் பார்சல் வாங்கிட்டு வந்திருக்கு, மிச்சம் வைக்காம சாப்பிடுங்க சரிங்களா?
சரி சரிங்க மாப்பிள. அப்புறம் உங்க அம்மா
அவங்களுக்கு சேர்த்துதான் அதை சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கோம். நான் போய் ராணியை பார்த்துட்டு வந்துடுறேன், இல்லாட்டி குழந்தைய பார்த்துட்டு என்னைய பார்க்க வரலையான்னு கோச்சுப்படா உங்க மக. அதனால முதல்ல நான் போய் ராணியை பார்க்க. நானும் போய் என் மவளை பார்த்துட்டு வரேன்.
மாப்பிள அது வந்து உங்க அம்மா என்ன இது சம்மந்தி அம்மா இங்கேயும் இல்ல, சாப்பிடறதுக்கு மாப்பிள கூட போயிருப்பாங்க பார்த்தா அங்கேயும் போகலையா? அப்ப என்ன செய்யறது, எங்க போயிருப்பாங்க? ஒரு வேளை வெளியே எங்கேயாச்சும் ஆஸ்பத்திரி வெளியே கிடப்பாங்களோ? ஒரு எட்டு வெளியே போய் பார்த்துட்டு வந்துருவோம். அதுக்கப்புறமாட்டிக்கு சாப்பிடும்போது வேணும்ட்டு என்னைய விட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னு சொல்லி அதுக்கு சண்டை வலிப்பாங்க.
டா பச்சைக்கிளி, இது என்ன நாய்க்குட்டியா பூனைக்குட்டியா ஜுஜு ஜுஜு ஜஜி ஜுஜுன்னு சொல்லிட்டு கிடக்க?
பின்ன வேற எப்படி கூப்பிடுறதா? குழந்தைகிட்ட இன்னும் பேர் வைக்கலையே.
ஆமால, உன செய்வோம், குழந்தைய குழந்தைன்னு கூப்பிடுவோமா? ஏன்னா இதுதானே குழந்தை. குழந்தைன்னு கூப்பிட்டா கண்டிப்பா இந்த குழந்தை திரும்பி பார்க்கும்ல.
ஏட்டியலா அங்க என்னடி குழந்தை ஆந்தான்னு சொல்லிட்டு இருக்கீங்க? குழந்தைய ரொம்ப நேரம் இப்படி கையில வச்சு தூக்கிலாம் வச்சுட்டு இருக்க கூடாது பாத்துக்க. அப்புறம் உங்க கை சூட்டுக்கு அதே பழக்கமாயிடும். அப்புறம் அக்கா தூக்குச்சுன்னா அழுதுகிட்டே கிடக்கும், அக்கா கிட்ட போகாது. ஒண்ணு அக்கா கிட்ட குடுங்க, இல்லாட்டி அங்க பெட்ல அக்கா பக்கத்துல படுக்க வைங்க. குழந்தையில இந்த மாதிரி ரொம்ப நேரம் தூக்கி வச்சிருக்க கூடாது, அப்புறம் அதே பழக்கம் தான் வரும்.
ஏக்கா ஆசையா இருந்துச்சு, அதான் தூக்கி வச்சு கொஞ்சம் குழந்தைய.
சரிதாம்மா, பிறந்த குழந்தைய இப்படியே தூக்கி வச்சிருக்க கூடாது, இன்ஃபெக்ஷன் ஆகிடும். இன்னும் கொஞ்ச நேரத்துல டாக்டர் பொம்பளை வந்து கத்த போது அப்பதான் உங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கும். நாங்க நல்லது சொன்னா உங்களுக்கு எல்லாம் இப்படிதான் கெட்டதா தெரியும். என்னவா பண்ணிட்டு போக. ஏக்கா பத்து வருஷம் கழிச்சு பிறந்தாலும் நல்ல பையனை தான் பெத்து வச்சிருக்கேன். முத்து போல அழகு போல கிடைக்கு, அப்படியே உன்னையா உரிச்சு வச்ச மாதிரி கிடக்கு பாத்துக்க. பையன் பிறந்தா அம்மா மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க, பொண்ணு பிறந்தா அப்பா மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்க. இந்தா பூ மாதிரி பிறந்தப்போ என்ன மாதிரி தான் கடந்தா, வளர வளர அவங்க அப்பா மாதிரி ஆயிட்டாளா, உடனே எல்லாரும் அப்படியே உங்க அப்பா மாதிரி இருக்குன்னு சொல்லும்போது என் வீட்டுக்காரருக்கு எப்படி ஆனந்தமா இருக்கும் தெரியுமா? மனசுக்குள்ள அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கும். என் மகன் என்ன மாதிரியா இருக்கா, என் மகன் என்ன மாதிரியா இருக்கானே அந்த மனுஷன் எப்ப பார்த்தாலும் புலம்பிட்டே இருப்பாரு. இவன் ஆச்சி வளர வளர என்ன மாதிரி இருக்கானான்னு பாப்போம். அப்பத்தியா என் மகன் என்ன மாதிரி இருக்கான்னு நான் பெருமையா சொல்லிக்க முடியும்ல. ஆமாக்க, இவன் உங்களை மாதிரி தான் இருக்கான். நீங்க வேணா பாருங்க, கண்டிப்பா இவன் உங்களை மாதிரி தான் இருப்பான். ஏடி சின்ன பொண்ணி, இந்த மாதிரி கூடிய சீக்கிரம் இதே மாதிரி ஒரு குழந்தைய உன் கையில நான் பார்க்கணும் பாத்துக்க.
என்னது இதே மாதிரி குழந்தையா? அதுக்கு நான் எங்க போறது?
இல்லாட்டி இதே மாதிரி ஒரு குழந்தைக்கு நீங்க தான் மறுபடியும் பெற்று கொடுக்கணும்.
எறமாடே, அக்கா என்ன அர்த்தத்துல சொல்றாங்க உனக்கு அர்த்தம் ஆகலையாக்கா? இந்த பாரு, அக்கா சொல்றது உன் குழந்தைய பத்தி சொல்றாங்க. கூடிய சீக்கிரம் நீ கன்சீவ் ஆகி ஒரு குழந்தைய பெத்துக்கணும்ன்றதுதான் அக்கா இப்படி சொல்லுது.
ஓ ஓ அப்படியா விஷயம்?
ஆமா நொப்படிக்க, இந்த இலவு கூட தெரியல உனக்கு. எங்கிருந்து குழந்தை பிறந்து நீ அந்த குழந்தைய போட்டு என்னமா ஆட்டி சாட்டி படிக்க போறே தெரியல போ.
ஆ அதில் என் குழந்தைய நான் நல்லா தான் பார்த்துக்கிடுவேன்.
ம், நாங்களும் பார்க்கத்தானே போறோம். நீ புள்ளைய பெத்து எப்படி வளர்க்க போறேன்னு. இப்படி எல்லாம் விளையாட்டுத்தனமா இருந்தா ஒண்ணுத்துக்கு விளங்காது. ஏட்டி வசந்தி, ஏன்டி அப்படி இல்லைன்னு சொல்லுற? அவங்க அவங்களுக்கு ஒண்ணு வரும்போது அதெல்லாம் பொறுப்பு பருப்பு எல்லாம் தன்னால வந்துரும் பாத்துக்க. சரியா சொன்னீங்கக்கா. எனக்கெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் எந்த குழந்தையும் தூக்கி பழக்கமே இல்லை. குழந்தைய தூக்கவும் தெரியாது, அதுக்கு ஒரு துணியும் எதுவும் போடவும் தெரியாது. ஆனால் இப்போ பாரு, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு நானே மூணே மாசத்தே எங்கள் அம்மா என்னை கொண்டாந்து இங்கே விட்டுட்டு போயிட்டாங்க எங்கள் மாமியார் வீட்டில். அதுக்கப்புறமாட்டிக்கு குழந்தைக்கு குளிக்க வைக்கிறது, துணியை மாட்டுறது, சாப்பாடு ஊட்டுறது, மற்ற எல்லா வேலையும் நானே தான் பார்த்துக்கிட்டேன். என் மாமியாரும் பார்க்கல, எங்கள் அம்மாவும் பார்க்கல. அதெல்லாம் அவங்கவுங்களுக்கு வரும்போது தன்னால கற்றுக்கிடுவாங்க.
ஆ அப்படி சொல்லுக்கா.
கத்துக்கிட்டா நல்லது தானக்கா. நான் என்ன வேண்டாம் சொல்ல போறேன்? பிறக்கும் போது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பிறக்கிறது இல்லை. போக போக வாழ்க்கையில படுற அனுபவத்துல வச்சுதான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் இவளுக்கும் நல்லபடியா குழந்தை பிறக்கணும்னு எனக்கும் தான் ஆசையா இருக்கு. நானும் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன். நாம எல்லாரும் அக்கா தங்கச்சி மாதிரி ஒன்னா மண்ணா பழகிட்டோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் வாழ்க்கை அமைஞ்சு போச்சு. எல்லாரும் வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கணும்னு நம்ம ஆசை இருக்காத பாத்துக்கிட்டு. இந்தா உங்களுக்கு பத்து வருஷம் கழிச்சு புள்ள பிறந்துருச்சு. சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆக போதில்ல, அவளுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு எனக்கும் ஆசை இருக்குதான் செய்யுது. என்ன பண்றது, எல்லாரும் வீட்டு நல்லதுக்கும் ஓடி ஓடி செய்யறா. அவளுக்கு ஒரு நல்லது நடக்காதானே எனக்கும் தான் கஷ்டமா இருக்கு. சரி விடுடி, அவளே ஏற்கனவே மனசு நொந்து போயிடுறா. நாம வேற அது இது இப்ப நேரத்துல இருந்து பேசிக்கிட்டே விடு. அம்மா அம்மா
ராணி,
அண்ணன் வந்துட்டு அப்புறம் என்ன, நாம எல்லாரும் அத்தனை பேர் வெளியே போவாங்க.
நீங்க இருமா, ஏன் கிளம்புறீங்க?
பரவாயில்லனே, நீங்க அக்கா கிட்ட பேசுவீங்க, நாங்களாம் வெளியே கிடக்கோம்.
சரிம்மா, எல்லாருக்கும் சேர்ந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துருக்கு, போய் சாப்பிடுங்க. அம்மா கிட்ட தான் குடுத்து வச்சிருக்கு பார்சலு, அம்மா வெளியே தான் கிடக்கா, போய் எல்லாரும் உட்காந்து சாப்பிடுங்க சரியா? நாங்கெல்லாம் சாப்பிட்டோம், நீங்க போய் சாப்பிடுங்க முதல்ல.
ஐ ஹைதராபாத் பிரியாணி ஆல்ரெடி ரெடி, சாப்பிடுவாங்க எல்லாரும் போவோம். எக்கா நாங்க போய் சாப்பிடுறோம்.
ஒடே பேராண்டி, எங்க பாரு தாத்தா பாரு, தாத்தா பாரு.
ஐ தம்பி பாப்பா, இங்க பாரு அக்கா வந்திருக்கேன் பாரு, எவ்வளவு அழகா தூங்குறான் என் தம்பி. தம்பி பாப்பா இங்க பாரு, அக்கா பாரு, அக்கா பாரு.
ராணி
ஏங்க இப்ப எதுக்கு இப்படி கண்ணு கலங்கிட்டு இருக்கீங்க? முதல்ல அழுகி நிப்பாட்டுங்க. அப்பா அம்மாலாம் இருக்காங்க, அப்புறம் என்ன நினைப்பாங்க?
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டியாமா? நீ கஷ்டப்படுறத பார்த்துட்டு என் கண்ணுல இருந்து தனியா வந்துருச்சு, என்னால தாங்க முடியல, என்ன பண்றது?
பொண்ணா பிறந்தா எல்லா கஷ்டமும் பார்த்து தானேங்க ஆகணும். இப்ப பரவாயில்ல, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நம்ம குழந்தைய பாத்தீங்களா?
பார்த்தம்மா, எவ்வளவு அழகா இருக்க பாத்தியா என் பையன், அப்படியே உன்ன மாதிரி அழகா பிறந்திருக்கான்.
அப்படியே சொல்றீங்க?
ஆமா ராணி, குழந்தை அப்படியே உன்ன மாதிரி அழகா பிறந்திருக்கான் பாத்துக்க. டாக்டர் கூட குழந்தையும் ஆரோக்கியமா இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆமா ராணி, நீ ஏதாவது சாப்பிட்டியா?
இல்லைங்க, குழந்தை பிறக்கிற வரைக்கும் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நீர் ஆதாரம் மட்டும் தான் சாப்பிடணும்னாங்களா, அதனால தண்ணி மட்டும் தான் குடிச்சேன். மத்தியானத்துக்கு மேலே தேன் ஜூஸ் ஏதாவது குடிக்கணும். இப்போ தானே மயக்கம் தெரிஞ்சிருக்கு, ஒரு மாதிரி தலைக்கு இருக்கிறதே வருது. ஜூஸ் கீஸ் ஏதாவது குடிச்சா சரியா போயிடும்.
இரு இரு, நான் பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டேன், போய் ஒரு பொட்டலும் கொண்டாரேன்.
ஐயோ என்னங்க, இனிமேட்டு கண்டதை பண்ணதெல்லாம் சாப்பிடக்கூடாது. வாய் கட்டுப்பாடா இருக்கணும் பாத்துக்கங்க. பத்திய சாப்பாடு தான் சாப்பிடணும், இல்லாட்டி நம்ம பையனுக்கு ஒத்துக்காது. ஆம்பளை பிள்ளையா சொல்லவா வேணும், சில பலதெல்லாம் சாப்பிடாம அடிக்கதே வாங்கணும். அவனுக்கு ஒரு வயசு ஆகி அவன் சாப்பிட்றதுக்கு அப்புறம் தான் நான் சாப்பிடணும், இல்லாட்டி அவனுக்கு ஒத்துக்காம போயிடுமே.
அப்போ உனக்கு ஏதாவது ஜூஸ் வாங்கிட்டு வரட்டுமா?
டாக்டர் கிட்ட கேட்டுட்டு வாங்கிட்டு வாங்க.
சரிம்மா. நீ ஃபோன் பண்ணி வர சொல்லி அல்லியா, உடனே நான் ரொம்ப பயந்துட்டேன் பாத்துக்க. என்னாச்சும் ஏதாச்சும் நல்ல வேலை கடவுள் புண்ணியத்துல சீக்கிரமா குழந்தை பிறந்துட்டு. உனக்கு இப்போ வலி சரியாச்சுல?
சரியாயிடுச்சுங்க. குமாரி, என்னம்மா தம்பி பாப்பா பாத்தியா? சந்தோஷமா? ரொம்ப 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 சந்தோஷமா. இனிமேட்டு நான் வெளியெல்லாம் யாரு கூட விளையாட போக மாட்டேன். தம்பி பாப்பா கூட உட்காந்துக்கிட்டு தினமும் நாள் முழுக்க நான் விளையாடுவேன். அது மட்டுமே என் வேலை. தம்பி பாப்பா என்னைய பார்த்து சிரிச்சான் தெரியுமா? அப்படியா? உன்னைய பார்த்து சிரிச்சானா? ஆமாம்மா, அழகா சிரிச்சான் பாத்துக்கங்க. நான் தான் தம்பி பாப்பா தூக்கணும்னா அழகா சிரிச்சான். ஆனா இவன் எப்ப பார்த்தாலும் கண்ணை மூடி தூங்கிட்டே கிடக்கான். நான் கத்துனா கூட எந்திரிக்கவே மாட்டேங்கான். தம்பி பாப்பா ரொம்ப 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 குட்டியா இருக்குல்ல, அதனாலத்தே அவனுக்கு தூக்கமா வந்துட்டு கிடக்கு. இன்னும் கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா தூங்காம அவன் கூட சேர்ந்து விளையாடுவான். சரிம்மா. என்னங்க கேட்கணும்னு நினைச்சேன். ஆமா, எங்க உங்க அம்மா?
அட ஆமா, அம்மாவை நான் கூட பார்க்கவே இல்லையே. உள்ளேயும் இல்ல வெளியும் இல்ல, அத்தை மட்டும் தானே சும்மா நின்னுட்டு இருந்தாங்க.
ஒரு குழந்தை பெத்துக்கினவ எப்படி கிடக்கா ஏது கிடக்கான்னு ஒரு எட்டாச்சும் வந்து உங்க அம்மா பார்த்தாங்களா சொல்லுங்க பாப்போம். இவ்வளவு நேரம் ஆகுது குழந்தை பிறந்து, இன்னும் அவங்க வந்து ஒரு எட்டு கூட எட்டி பார்க்கல. அவங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க மனசுல? இந்த மாதிரி எல்லாம் பண்ண எனக்கு கோவம் தானே வரும்.
மாதிரி சம்மந்தியம்மா சாப்பிட போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு வந்து பாப்பாங்கம்மா.
இவ்வளவு நேரம் எல்லாரும் குழந்தைய தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு பேசிட்டு கிடக்காங்க. ஆனா உங்க அம்மாக்கு சாப்பாடு தான் முக்கியமா போச்சா?
இல்லையே, நான் சாப்பிட வாங்கிட்டு வரும்போது அவங்க வெளியே இல்லவே இல்லை. இப்பதான் எல்லாரும் சாப்பிட போனாங்க. அதனால அவங்க எங்க போனாங்கன்னு தெரியலையே.
ரொம்ப தான் பண்றாங்க உங்க அம்மா. சே, எனக்கு வர கோவத்துக்கு பேசாம அவங்கள ஊர்ல விட்டு வந்திருக்கலாம்ல. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் சொல்லி அனுப்பிட்டு இருந்தா வந்ததுக்கு இருப்பாங்க. அதை விட்டுட்டு உங்க கூட வந்துட்டு சும்மா இல்லாத போலதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. குழந்தையே தூக்கலையாமே எல்லாரும் சொன்னாங்க. குழந்தையும் பார்க்கலையா என்னையும் பார்க்க வரல. அவங்க மனசுல அப்படி என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்க.
எப்படி கோவப்படாது, இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு. இப்படி கோவப்பட்டினா உன் உடம்புக்கு நல்லது இல்ல, ஐ பிபி ஆயிடும் பாத்துக்க. அப்புறம் பிரச்சனை உனக்குதான். பேசாம அமைதியா இரு. அம்மா என்ன பண்றாங்கன்னு நான் போய் பாத்துட்டு வரேன்.
அடா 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 அடா, ஹைதராபாடி பிரியாணினா ஹைதராபாடி பிரியாணி தான்ப்பா. அந்த பிரியாணிக்கு ஈக்குவலா வேற எந்த பிரியாணியும் அடிச்சுக்க முடியாது. டேஸ்ட் அவ்வளவு அற்புதமா இருக்கு. அதுல இந்த லெக் பீஸ் இருக்கே, என்னவா இருக்குப்பா. சான்ஸே இல்ல. ஓசி பிரியாணி ஓஹோன்னு தான் இருக்கும்.
நல்லா எடுத்து போட்டு எல்லாரும் சாப்பிடுங்க. அத்தே என்னத்தை அப்படியே தட்டுல வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? நல்லா எடுத்து போட்டு சாப்பிடுங்க. அக்காவுக்கு அழகான ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. இதை விட சந்தோஷமா வேற என்ன இருக்கு சொல்லுங்க. நல்லா சாப்பாடு எடுத்து போட்டு சாப்பிடுங்க.
நீங்க வேணுன்றதை எடுத்து போட்டு சாப்பிடுங்க கண்ணு. நமக்கு இந்த கறி மீன் சாப்பாடுலாம் அந்த அளவுக்கு செட் ஆகாது. நமக்கு எதுவா இருந்தாலும் அளவு தான். நீங்க எடுத்து போட்டு சாப்பிடுங்க.
என்னது இது? இது என்ன ஆஸ்பத்திரி நினைச்சீங்களா இல்ல கோளாறு கடை நினைச்சீங்களா? இப்படி ஆடு கோழி மாடுன்னு எல்லாத்தையும் வகை வகையா வாங்கிட்டு வந்து உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு கிடக்கீங்க. ஏன் உங்களுக்கு வயித்தெரிச்சலா இருக்கா நெசமா? என்ன கொழுப்பா? இங்கெல்லாம் இப்படி உட்கார்ந்து சாப்பிட கூடாது. சாப்பிடுறதுக்கு தனியா ஒரு இடம் கட்டி வச்சிருக்காங்க, அங்கதான் சாப்பிடணும்.
இது என்ன அநியாயமா கிடக்கே? பவுரு பச்சிச்சு. சரி, இவ்வளவு பெரிய வரண்டா காலியா தானே கிடக்கு, இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு போவோமேன்னு உட்காந்து சாப்பிட்டுட்டு கிடக்கும். அது விட்டுட்டு இங்க வந்து சட்டமா அதிகாரம் பண்ணிட்டு இருக்கீங்களே.
அதானே போறவங்க வரவங்களுக்காண்டி கட்டி வச்சிருக்கிறது வரண்டா. இப்படி இங்க வந்து உட்காந்து ஆடு கோழி மீன் உட்காந்து சாப்பிடுறதுக்கு கட்டி வைக்கல.
இப்ப எதுக்கு நெசமா இப்படி கத்திட்டு கிடக்கீங்க? அதை நாங்க கம்முன்னு தானே சாப்பிட்டுட்டு கிடக்கோம். கவலைப்படாதீங்க, சாப்பாட்டுலாம் நாங்க கீழே சிந்தாம சாப்பிடுவோம்.
இங்கெல்லாம் இப்படி உட்காந்து சாப்பிடக்கூடாது. நீங்க சாப்பிடுறத பெரிய டாக்டர் மட்டும் பார்த்தாக்க என் வேலை காலி. ஒழுங்கா இங்கிருந்து இடத்த காலி பண்ணுங்க. போய் அங்க வெளியே போய் உட்காந்து சாப்பிடுங்க. ஏம்மா அதான் நாங்க பாதிக்கு பாதி சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். பரவாயில்ல இருக்கட்டும் விட்டுட்டு போவியா? சும்மா காலி பண்ணு காலி பண்ணுன்னு கத்திட்டு கிடக்க. இந்தா நீ கொஞ்சம் பொறு, மீதி சாப்பாடு நாங்க சாப்பிட்டுறோம். இது என்ன ஆஸ்பத்திரியா இல்ல உங்க அம்மா வீடா? இப்படி ஆள் ஆளுக்கு உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு கத்திட்டு கிடக்கீங்க. நீங்களும் இப்படி சொன்னா சரிப்பட்டு வர மாட்டீங்க. இதுதான் முதல்ல கடைசியா இருக்கட்டும். இல்லாட்டி மேல இடத்துல சொன்னேன் அதுக்கப்புறமாட்டுக்கு உங்களை உடனே வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. ஐயோ எம்மா கண்ணு, இப்பதான் என் மவளுக்கு வர குழந்தை பிறந்திருக்கு, கொஞ்சம் பொறுமா. இன்னும் ஒரு நாள் டிஸ்சார்ஜ் பண்ணி தான் டாக்டர் வர சொல்லியிருக்காரு. அதுக்குள்ளார ஏமா இப்படி சத்தம் போடுதே? என்ன இனி மட்டும் நாங்க இங்க யாரும் உட்காந்து சாப்பிட மாட்டோம். தயவு செஞ்சு மன்னிச்சிடுமா. மறுபடியும் இந்த மாதிரி செய்யாதீங்க. சீக்கிரம் சட்டு புட்டுன்னு சாப்பிட்டுட்டு இடத்த சுத்தம் பண்ணி வைங்க. கீழே ஒரு சாப்பாடு கூட சிந்தி இருக்க கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. யாராச்சும் பாக்கிறதுக்குள்ளார சட்டுன்னு சாப்பிட்டு முடிங்க.
அட கடவுளே, ஒரு பிரியாணியை அமைதியா உட்காந்து சாப்பிட முடியுதா? இப்படி வந்து ராட்சசி மாதிரி இந்த பொம்பளை கத்திட்டு போறா.
என்னாச்சு இங்க? ஏதாவது பிரச்சனையா?
அது வேற ஒண்ணும் இல்லைங்க மாப்பிள, இங்கெல்லாம் உட்காந்து சாப்பிட கூடாதான், அதுதான் அவங்க சொல்லிட்டு போறாங்க.
ஆமா அத்தை, என்கிட்ட முன்னாடி ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்ல. இது ஆஸ்பத்திரியில இங்கெல்லாம் இப்படி உட்காந்து சத்தம் போட்டுக்கிட்டு சாப்பிடக்கூடாது. முன்னாடி என்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன்ல. சாப்பிடறதுக்குன்னே வெளியே ஒரு இடம் கட்டி வச்சிருக்காங்க, அங்கேயே சாப்பிட்டு தண்ணி வசதியும் கிடக்கு, கையெல்லாம் கழுவிட்டு வரலாம்ல.
ஐயா மாப்பிள, பிள்ளைகளா வவுறு பசிக்குதுன்னு சொல்லிச்சிங்க. சரி இவ்வளவு பெரிய வரண்டா இருக்கே, யார் வர போறான்னு சொல்லி நாங்களும் இலைய விரிச்சிட்டு உட்காந்துட்டோம். இந்த இப்போ எந்திரிச்சிடறோம்.
விடுங்க, அந்த நெசாம தான் சீக்கிரம் சாப்பிட சொல்லிச்சுல, சாப்பிட்டுட்டு எடுத்துருக்க.
சரிங்க மாப்பிள.
ஆமா அத்தை, அம்மா எங்க அத்தை? உள்ளேயும் இல்ல இங்கேயும் காணோம்.
ஐயோ மாப்பிள, என்ன சொல்றீங்க? நீங்க வந்த உடனே நான் இதை பத்தி தான் உங்ககிட்ட சொல்லலாம்னு வந்தேன். உன் அம்மாவை எங்க தேடி காணோம், வெளியவும் தேடி பார்த்துட்டேன், வீட்டு உள்ள ஆஸ்பத்திரி உள்ளேயும் தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே காணோம். இங்க தான் கடந்தாங்க, திடீர்னு காணாம போயிட்டாங்க.
என்னத்த சொல்றீங்க?
என்னே ராணி அக்கா பக்கத்துல தான் நாங்க கடந்தோம். அவங்க உள்ள வந்து ராணி அக்காவே பார்க்க வரல பாத்துக்கங்க. நான் கூட உங்ககிட்ட தான் சொல்லிட்டு எங்கேயோ போயிருக்காங்க போலன்னு நினைச்சேன். அதனாலதான் நான் அமைதியா விட்டுட்டேன் மாப்பிள. அவங்க எங்க தேடியோ கிடைக்கலையே, சொல்லாம கொள்ளாம எங்க போனாங்கன்னு தெரியல, இங்க தான் கடந்தாங்க.
என்னத்த சொல்றீங்க? எனக்கு பயமா இருக்கு பாத்துக்கோங்க. அம்மா அப்படி எங்க போக மாட்டாங்களே.
அவங்க முகமே தெரியல, என்ன கோவமோ.
ஏம்மா உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாங்களா?
இல்லனே, நாங்க அவங்கள பார்க்கவே இல்ல பாத்துக்கிடுங்க. ராணி அக்காவை பார்க்கறதுக்காண்டி நாங்க உள்ள போயிட்டோம். அவங்க எங்க போனாங்க எங்களுக்கு தெரியாதே.
ஐயோ, புது இடத்துல சொல்லாம கொள்ளாம அம்மா எங்க போனாலும் தெரியலையே. எதுக்கும் நான் வெளியே போய் ஒரு தேடி பார்த்துட்டு வரேன்.
ஐயோ சம்மந்தி அம்மா எங்க போனாங்க தெரியலையே. சாப்பாடு வாங்கி வச்சுட்டு சாப்பிடாம கிடைக்கே.
எத்தை விடுங்க, அந்த மாமியார் கிழவி எங்கேயாச்சும் ஒளிஞ்சு போகட்டும்.
அடியல ஏன்டி அப்படி எல்லாம் பேசுறீங்க? பாவம், ஊரு பேரு தெரியாது, புது இடம் வேற, எங்க போனாங்கன்னு தெரியல. அவங்கள எங்கேயாச்சும் போனாங்களா இல்லாட்டி யாராச்சும் கடத்திட்டு போனாங்களா தெரியலையே. ஒரே பயமா இருக்கே. ஆமா, குழந்தைய ராணிக்காவும் பாக்குறதுக்கு வராம மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இங்கதான் நின்னுட்டு கிடந்துச்சோ என்னமோ, எங்க போச்சோ கடைசியில. மாப்பிள்ளை வேற பயந்துகிட்டே ஓடி போயிருக்காரு, என்னாச்சுன்னு தெரியல. பிரச்சனை வேற ஏதாச்சும் ஆயிடுமான்னு பயமா இருக்கு. எதுக்கு நானும் ஒரு பக்கம் போய் தேடி பாக்கேன். எம்மா இருக்க, சாப்பிட்டுட்டு போக, சாப்பாடு சூடா இருப்பதில்ல. நீங்க வேற டீ சம்மந்தி அம்மாவை காணோம்னு பதத்துல கிடக்கு, இதுல சாப்பாடு முக்கியமா போச்சு. அப்புறம் மாப்பிள்ளை என்னை பத்தி என்ன நினைப்பாரு? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், முதல்ல போய் நான் சம்மந்தி அம்மா எங்க இருக்காங்கன்னு பாத்துட்டு வரேன். என்னது இது, இவங்க இப்படி பயந்துட்டு வர்றாங்க? சரி வாங்க நம்ம சாப்பிடுவோம். ஏ ஏ பச்சைக்கிளி, அது பாத்தியா? ஆ, அத்தை தட்டுல லெக் பீஸ் அப்படியே கிடக்கு, அது எடுத்து நைஸா இங்க வைய. அவங்க தான் சாப்பிடாம போயிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன இருக்கிறத ஆளுக்கு பாதியே பிரிச்சு சாப்பிட்டுடுவா. லெக் பீஸ் எனக்கு, முட்டை உனக்கு, குஸ்கா சின்ன பொண்ணுக்கு. இந்த டீல சூப்பரா இருக்கே. சரி வாங்க, அந்த மாமியார் கேள்வி ஒளிஞ்ச என்ன ஒளிய கட்டி நமக்கு என்ன, நமக்கு சோறு தான் முக்கியம். வாங்க சாப்பிடுவான். மாப்பிள என்னாச்சு மாப்பிள? அம்மா கிடைச்சாங்களா?
இல்ல அத்தை, எங்க எங்கேயோ தேடி பார்த்துட்டு அம்மா காணவே இல்ல. ஆஸ்பத்திரிக்கு பூரா தேடி பார்த்துட்டேன், அவங்க இல்லவே இல்ல. எங்க போனாங்கன்னு தெரியலையே. புது இடம் வேற, சொல்லாம கொள்ளாம வயசான காலத்துல எங்க அம்மா எங்க போனாங்கன்னு தெரியல. ஒரே பயமா இருக்கு அத்தை.
மாப்பிள அழுவாதீங்க, இதுக்கெல்லாம் போய் அழுதுகிட்டு கிடக்கீங்க. அவங்க இங்க தான் எங்கேயாச்சும் மரத்துக்கடியில உட்காந்துட்டு கிடப்பாங்க. சில பேருக்கு ஆஸ்பத்திரி வாடை ஆகாதுன்னு சொல்லுவாங்கல்ல, மருந்து மாத்திரை இந்த வாசனை கண்டாலே ஆகாது. அதனால மரத்தடியில எங்கேயாச்சும் உட்காந்துட்டு கிடப்பாங்க. பொறுமையா பார்க்கலாம் மாப்பிள, அம்மா கிடைச்சிருவாக்க.
இல்ல அத்தை, எல்லா இடத்தையும் தேடி பார்த்துட்டு எங்க தேடியும் காணுமே. இப்படி எல்லாம் சொல்லாம கொள்ளாம எங்கேயும் போக மாட்டாங்களே. அம்மா கையில ஒரு போன் இருந்தாவாச்சும் நான் போன் பண்ணி விசாரிப்பேன். ஆனா போனும் இல்லையே. ஒரே பயமா இருக்கு வேற, அம்மா எங்க போனாங்கன்னு தெரியலையே.
சம்மந்தி அம்மாவுக்கு என்ன கோவம்னு தெரியலையே. ஒருவேளை நாங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, எங்க மேல கோச்சுக்கிட்டு எங்கேயாவது போயிட்டாங்களான்னு தெரியல. மாப்பிள பயப்படாதீங்க, உங்களுக்கு ரொம்ப பயமா இருந்துச்சுன்னா நம்ம வேணா பக்கத்துல ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து பாப்போமா? ஒருவேளை அவங்க காணாம போனாங்களோ இல்ல யாராச்சும் கடத்திட்டு போனாங்களோ, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து வைப்போம் மாப்பிள.
வயசான காலத்துல எங்க அம்மா ஏன் தான் இப்படி பண்றாங்களோ தெரியல. சரி அத்தை, நான் அம்மாவை கூட்டிகிட்டு போய் நான் போய் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரேன், அதுதான் நல்லது.
சரிங்க மாப்பிள, இதுக்கு மேல கால நேரம் தாமதப்படுத்த வேணாம். முதல்ல வந்து மாமாவை கூட்டிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வாங்க.
சரி அத்தை.